காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு 5ல இருந்தார் மேஷத்துல. இப்போ 5ல பூர்வீக புண்ணியஸ்தானத்துல உட்காந்து உங்களுக்கு அந்த பூர்வீக குரு உட்கார இடம் பாழ். அப்போ பூர்வீக புண்ணியஸ்தானத்துல உட்காந்ததுனால நிறைய பேர் சொல்லுவாங்க பூர்வீக புண்ணியஸ்தானத்துல இருக்கிறது நல்லா உங்களுக்கு புத்திரஸ்தானம் நல்லா இருந்திருக்கும். அதை குரு உட்கார இடம் பாழ் தானே, குரு பார்க்கறது தான் கோடி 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 புண்ணியம். அப்போ தனுசு ராசிக்கு 5லேருந்து 6ல உட்காராரு. அப்போ ருணரோக சத்துரு ஸ்தானத்துல பல பிரச்சனைகள் இருந்தா கூட அப்போ ரிஷபத்துல இருக்கிற குரு என்ன பண்றாரு, 5ஆம் பாரியா கன்னி பார்க்குறாரு. கன்னியில ஆல்ரெடி கேதுக்கிறார். அப்போ அந்த தனுசு ராசிக்காருக்கு 10ஆம் இடத்த குரு பார்க்குறார். அப்போ தொழிலில் புதிய வாய்ப்பு இருக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், படிக்கிற மாணவர் மாணவிகள் நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா மார்க் வாங்கும், புதிய வந்து ஒரு ஆர்டர்கள் கிடைக்கும். வியாபார லைனில் இருக்கிறவங்களுக்கு, உத்தியோக லைனில் இருக்கிறவங்களுக்கு பதவி முன்னேற்றங்கள் ஏற்படும். காரணம் தனுசு ராசிக்கு 6ல இருந்த குரு வந்து 5ஆம் பார்வையா வந்து ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுது. மாணவ செல்விகளுக்கு படிக்கிற வாய்ப்பு கிடைக்குது, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குது, உத்தியோகத்தர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குது, வியாபார லைனில் இருக்கிறவங்களுக்கு 4 மடங்கு 5 மடங்குமா லாபத்தை உண்டு பண்ணுது. ஏன்னா தொழில் ஸ்தானத்தை 5ஆம் பார்வையை பார்க்கறதுனால குரு. அதே 7ஆம் பார்வையை என்ன பண்றாரு, விருச்சிக ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ சாயனஸ்தானம் சொல்றோம், சுகஸ்தானம் 12ஆம் இடம் விரயஸ்தானம். அப்போ விரயஸ்தானத்தை வந்து குரு 7ஆம் பார்வை தனுசு ராசிக்காரங்களுக்கு விருச்சிகத்தை பார்க்கறதுனால நல்ல நிம்மதி, தூக்கம், சுகபோகம், இழந்த சொத்துங்கள் மீண்டும் வரத்துக்கான வாய்ப்பு, அப்போ நிம்மதி கொடுக்குறார். அப்போ அதே மாதிரி தனுசு ராசிக்கு அப்போ அந்த குரு வந்து ரிஷபத்திலேருந்து 9ஆம் பாரியா மகத்தை பார்க்குறார். அப்போ தனஸ்தானத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம், இவ்வளோ இடத்த சொல்கிறோம். தனுசு ராசிக்கு 2ஆம் இடம் மகரத்தை பார்க்கறதுனால. அப்போ தனுசு ராசி தனுசு லக்னத்துக்காருக்கு 100க்கு 90% வந்து வேலை வாய்ப்பு, குடும்ப வாய்ப்பு, வீடு கட்டுற வாய்ப்பு, அப்புறம் உத்தியோகத்தில் பெரிய மாற்றங்கள், அப்புறம் வந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால நிம்மதி, தூக்கம் இதெல்லாம் அமையும். அப்போ 100க்கு 90% தனுசு ராசிக்கு இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய குரு பயிற்சி அமோகத்திலே அமோகமாக இருக்குது.